இப்போ கூட நான் சொல்கிறேன், உங்கள் தாத்தன் சம்பாரித்து வச்சது கையகல நிலம் கூட இருக்கட்டும், சரியா? அது வேண்டான்னு ஒதுக்கி விட்டுரு, அதில் இருக்காத.
இருக்கக்கூடாதா?
ஆமாம்,
இது
நீயா உருவாக்கிக்கோ. உனக்கு உங்கள் ஆத்தாட்ட குடித்த பாலுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தானம் பண்ணிடு. அப்படி எல்லாம் அந்த இதெல்லாம் நீ ஒதுக்கிட்டீன்னா உனக்கு எந்த கர்மமும் இல்லை. இந்த வாரத்திலே செஞ்சிரு, அடுத்த வாரத்தில் கேட்டுக்கோ, உனக்கு கஷ்டமே இருக்காது. இதை இப்படிங்க
நம்மளால முடியாது சாமி.
ஏன் முடியாது?
தாத்தா விட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தா கரவம் பிடிச்சிடும்.
எப்படி
தாத்தா விட்டு சொத்தை விட்டுட்டு வெளியே வந்தால் அதே கரவம் பிடிச்சிடும் பாரு.
அது ஒன்றும் நம்ம பேருக்கு மாறல. சாமி சொன்ன மாதிரி அந்த தாத்தா இடத்துல இருக்கேன், அவ்வளோதான்.
அதான் இருக்கக்கூடாது.
எதுவுமே உபயோகப்படுத்தக்கூடாது.
அந்த மாறாம இருக்கும்போதே அந்த சொத்து ரீதியாக நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது. மாறிட்டோம்னா அவங்க எவ்வளோ பிரச்சனை வரும்.
அங்கே வரு, அதை விட்டு நீ வெளியே போயிட்டா தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேனே.
வராது.
நீ பிரச்சனைன்னு நீ எதுக்கு சொல்கிற? அதை அதெல்லாம் உதறிட்டு நீ வெளியே போயிட்டீன்னா உனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
அப்ப பிரச்சனையே அதனால தான்.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க? எங்கள் தாத்தன் சொத்து, எங்கள் எங்கள் பாட்டன் சொத்து, எங்கள் தாத்தன் சொத்து, எங்கள் அப்பன் சொத்து, இப்போ ஏன் சொத்து அப்படின்னு தான் நினைக்கிறீங்க.
ம்.
ஆ, என்னைக்காவது அது எனக்கு இல்லை அப்படின்னு எப்பாவது சொல்லியிருக்கீங்களா? அது எனக்கானது இல்லை, எனக்கு சொந்தம் இல்லைன்னு யாராவது சொல்கிறீங்களா?
ம். இல்ல.
சா வார்த்தையால் சொல்கிறது கூட உங்களுக்கு மனசு வர மாட்டேக்க.
உண்மதான் சார்.
சொந்தமாக உழைச்சி வாங்குற சொத்தை நம்ம சொத்து சேர்க்கலாம்,
சொந்தமாக நீ அதான் சொல்கிறேன், இப்போ வெளியே போய் நீ சொந்தமாக உழ, உன்னை யார் என்ன சொல்ல போகிற? உன் சொத்துன்னு நீ சொல்லிக்கோ, ஆனால் உன் புள்ள சொல்லக்கூடாது. என்ன சாமி?
அப்போ பிள்ளைங்க எதுவும் சேர்த்து வைக்காது.
உங்களையும் சேர்த்துட்டு இவங்களையும் அழிச்சு சேர்த்து.
சேர்த்து வைக்கக்கூடாது.
அதுதான் உங்கள் தேவைக்கு நீங்கள் இது பண்ணி.
ஆமாம், உண்மையிலே அதுதான் சாமி. நீங்கள் தான் சாமி எல்லாரும் தேவையில்லாமல் சேர்த்து வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அந்த பிரகாரம் பார்த்தா ஒரு குழந்தை தானாக ஒரு வருமானத்தை தேடுறது வரைக்கும் தான் நீ. அந்த குழந்தை வருமா தான் காலில் நிற்க ஆரம்பிச்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பத்தொம்போது வயசு தான். அதுக்கப்புறம் உனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் தான் ஏன் குழந்தை, ஏன் புள்ள, ஏன் இது சொத்து சுகம்னு தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு தேடுறீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு உழைச்சி சம்பாரிச்சு அதுக்கு நின்றுட்டு போகுது.
இந்த குருவிக்கார கூட்டமெல்லாம் என்ன சொத்தா சேர்த்து வச்சுக்கிட்டு தர்றாங்க? அவங்க வாட்டுக்கு பிள்ளைங்க குட்டி தூக்கிட்டு தர்றாங்க, எங்கனே ஒரு குடிசையை போடுறாங்க, அங்கே நாலு நாளைக்கு தங்குறாங்க, நாலு கதுவாளி ஏதாவது குடிக்காங்க, விற்காங்க, சாப்பிட்றாங்க, மறுபடியும் இன்னொரு ஊரை பார்த்து போய்கிட்டே இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவங்க சொத்தா சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அவங்க சந்தோஷமா இல்லையா சொல்லு சாமி? இன்றைக்கி அவங்க பிள்ளைய கூட படி படிக்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க இல்லையா? படித்து ரெண்டு மூணு குழந்தைங்க உத்தியோகம் கூட வாங்கியிருக்குதுங்க.
கவர்மெண்ட் கூட வாங்கிட்டு
கவுன்சிலர் கவுன்சிலர்லாம் ஆயிட்டாங்க.
ம்
கலெக்டராக இருக்காங்க.
ஆ
கலெக்டராக இருக்காங்க, உத்தியோகம் பார்க்காங்க,
கலெக்டராகவே ஆயிடுச்சு, கலெக்டர் ஆகிருக்கு, போலீஸ் ஆகிருக்குதுங்க.
கவுண்டர் எல்லாமே எல்லாம்
இப்போ இவர் கர்ம வீரர் காமராஜர்லாம் சொத்து சேர்த்து வைக்க வைக்கிறல சாமி. அதனாலே அவர்
கல்யாணம் பண்ணிக்கலையே,
அந்த சொத்து சேர்த்து வைக்கிற இல்லாட்டி அவர் நாட்டில் சொத்து இருந்தாலே நான் நீன்னு வந்துடுவாங்கல்ல.
இல்லை, அவர் கல்யாணம் பண்ணலைங்கிறதுக்கு காரணம் வேற.
சொத்து இருந்தா எங்கள் மாமா, எங்கள் தாத்தா, எங்கள் அப்பான்னு வந்துடுவாங்க.
ஒரே ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கோங்க சாமி, காமராசர் சொத்து சேர்க்கலை, கல்யாணம் பண்ணலைங்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது.
ம்
நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் ஜெயிலில் இருந்தார்.
ம்
சுதந்திர போராட்டத்தில் ஜெயிலில் இருந்தவர். அதனால் அவர் கல்யாணம் பண்ண முடியல, சொத்து சேர்க்க முடியல.
கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பு இல்லை.
சரியா? சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு அவருக்கு உருவாகினா கூட அவர் அதை அதை விரும்பலை.
அவர் விரும்பலாம்.
இனி அவர் என்னன்னா, நான் எனக்கு இனிமே எதுக்கு, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுல போயிட்டார். ஒரு சில விஷயங்கள் அவர் நம்ம வந்து பாராட்டக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா தாய் வயசான காலத்தில் போய் இவ்வளோ ஒரு நூறு அடி தூரம் போய் தண்ணி எடுத்துக்கு கஷ்டப்படுதுன்னு சொல்லி அந்த ஏரியா பஞ்சாயத்து தலைவர் பார்த்து, எதுக்கும்மா நீங்கள் உங்களுக்கு ஒரு பைப்பு நான் வீட்டுக்குள்ளேயே போட்டு கொடுத்துறேன்னு போட்டு கொடுத்தா கூட அதை வந்து கலட்ட சொன்னவர்.
அதை கலட்டி சொன்னவர் வீட்டுக்குள்ள எதுக்கு பைப்
நான் முதலமைச்சருங்கிறதுனால என் தாயாருக்கு நீ பைப்பு போட்டு கொடுத்துருக்குற, அதெல்லாம் இல்லை, அவங்க கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் அங்கே தான் தண்ணி எடுக்கணும், கழட்டிருன்னு சொன்னவர். அந்த குணப்பாவங்கள் யாருக்கும் வராது.
அதே மாதிரி சிபாரிசும் பண்ண மாட்டாராமே.
அப்துல் கலாமும் அதே எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருந்தார்.
ஆமாம், யாருக்கும் சிபாரிசு பண்ண மாட்டோம். சரியா? அந்த மாதிரி இதுக்கு நான் என்னன்னா, இப்போ இதெல்லாம் வந்து அவங்க அப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, அதெல்லாம் நமக்கு பேச்சுக்கு இடமே கிடையாது.
நம்ம
நாம் எப்படி இருக்கிறோம், என் கேள்வியெல்லாம் அதுதான் வரும். நீ அதை பற்றிலாம் அவன் பிறந்தான் வளர்ந்தான், அவன் எப்படி இருக்கணுமோ இருந்துட்டு அவன் போயிட்டான், நீ எப்படி இருக்க? இந்த கேள்விக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். அவங்கள பற்றி பேசணும், அவங்கள பற்றி நம்ம யோசிக்கணுங்கிறது இல்லை. அது மாதிரி யோசிக்கிறதா இருந்தா நீ அது மாதிரி இரு.
முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு.
அதை இப்படிலாம் இருந்தாருன்னு சொல்லலாம். அப்போ உதாரணத்துக்கு அதே மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க.
ஸோ அதே இது கலைஞர் கருணாநிதி இருந்தார். அவர் நிறையா சொத்து சேர்த்து வச்சார்.
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் கலை.
இல்லை இல்லை.